நம்ம திருச்சியில வெயில் இப்ப செஞ்சுரி தொட்டுக்கிட்டு இருக்குங்க. அதனால வெயில்ல போறவங்க ரொம்ப கவனமா இருங்க. உடலுக்கு தேவையான தண்ணீரை நிறைய குடிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல போறத அவாய்ட் பண்ணிக்கிட்டு அவசியமா இருந்தா மட்டும் வெளியில போய்க்கலாம். இன்னைக்கு நம்மளோட மருத்துவ நேரத்துல யார் இணைய இருக்கிறாங்கன்னா கண் மருத்துவர் வினோத் அருணாச்சலம் அவர்கள். இன்னைக்கு அவரு என்ன சொல்றாருன்னு கேட்கலாம் வாங்க. வணக்கம் டாக்டர். ரத்த அழுத்தம் தெரியும், அது என்ன டாக்டர் கண்ணீர் அழுத்தம்? அது யாருக்கெல்லாம் வரலாம்? அதோட அறிகுறி எப்படி இருக்கும் டாக்டர்?
பார்வை இழப்புக்கான இரண்டாவது காரணம் உலக அளவில் பார்த்தீங்கன்னா குளோக்கோமா, அதாவது கண்ணீர் அழுத்த நோய். நிறைய பேருக்கு கேட்பாங்க, சார் எனக்கு உடம்புல ப்ரெஷர் இருக்குது, ஸோ அதனால் கண்ணுலையும் ப்ரெஷர் வந்துடுமா? உடம்பு ப்ரெஷருக்கும் கண்ணு ப்ரெஷருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன் குளுக்கோமா அப்படிங்கிறது வருதுன்னா, நம்ம கண்ணில் நீர் உற்பத்தியானது சில பேருக்கு ஜாஸ்தி சுரக்கிறப்போ அந்த நீர் உற்பத்தி அதிகமாகிறதுனால நம்ம கண்ணில் நீர் அழுத்தம் அதிகமாகி இந்த குளுக்கோமா வந்துடுது. எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது எனக்கு நீர் அழுத்த நோய் இருக்கா இல்லையானா, 40 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஐ செக்கப் பண்ணி இதை செக் பண்ணிக்கலாம். சிம்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணீர் அழுத்த நோய்க்கு சிம்டம்ஸே கிடையாது. அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக் இதில். ஏன்னா பேஷண்ட்டுக்கு தான் பார்வை இழக்கிறோங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. சிம்டம்ஸ் எப்படி பேஷண்ட் யூஸ்வலாக ஹாஸ்பிட்டல் வரப்போ சொல்லுவாங்கன்னா, சார் நான் ரோட்டை நடந்து போகிறப்ப தடுக்கி கீழே விழுந்துட்டேன், எனக்கு சைடில் ஒரு சைக்கிள்காரன் வந்து இடிச்சிட்டான் அப்படிங்கிறப்போ அவங்களோட சைடு பார்வை, பக்கவாட்டு பார்வை, மேல் சைடு கீழ் சைடு, இடது பக்கம் வலது பக்கம், அது எல்லாமே அஃபெக்ட் ஆகிருக்கும். ஒரு சின்ன குழாயில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தரை பார்க்குறப்போ அவர் சட்டை போட்டிருக்காருன்னு தெரியும், கீழே பேண்ட் போட்டிருக்காரா வேஷ்டி போட்டிருக்காருன்னு கூட அந்த குளுக்கோமா பாதித்தவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம சிம்டம்ஸ் வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் ரொம்ப சிம்டம்ஸ் தெரியும், ஆரம்ப கட்டத்தில் சிம்டம்ஸ் தெரியாது. குளுக்கோமாங்கிறது ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக நம்ம நரம்பை பாதிக்கும். உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு கரையான் மாதிரி, எப்படி ஒரு கரையான் ஒரு மரத்தில் வந்து அது அப்படியே ஃபுல்லாக பரவி சாப்பிட்ருமோ அது மாதிரி இந்த கண் ப்ரெஷர் ஆனது ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த கண் பார்வை நரம்பு பூரா சாப்பிட்ருச்சுன்னா நம்ம பார்வை ரொம்ப பாதிக்கப்படும். கடைசி ஸ்டேஜில் முற்றும் பார்வை பாதித்து பார்வையே இல்லாமல் போன சில பேஷண்ட்ஸுமே இருக்காங்க. அதனால் நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதை கண்டுபிடிக்கிறோமோ நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம நரம்பை காப்பாற்றிக்க முடியும், நம்ம பார்வையும் காப்பாற்றிக்க முடியும். குளுக்கோமா பார்த்தீங்கன்னா நிறையா விதம் இருக்குது. ஸ்டீராய்டு இன்டியூஸ் குளோக்கோமான்னு சொல்லுவோம். ஸ்டீராய்டு இன்டியூஸ் குளோக்கோமானா நிறைய பேர் ரொம்ப நாளாக ஸ்டீராய்டு மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. பஃப்பு இல்லை ஸ்கின் ஆயின்மெண்ட்டில் ஸ்டீராய்டு இல்லை மாத்திரை ஸ்டீராய்ட்ஸ் வேறு எதுக்கா உடம்புல வேறு எதுக்கா ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் ஸ்டீராய்டு இன்டியூஸ் குளோக்கோமா வரலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது அடிபட்டிருக்கும், ட்ரொமேட்டிக் ரீசன்ஸ்னால அதை வந்து ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமான்னு சொல்லுவோம். அதாவது அடிபட்டதன் மூலமாக கண்ணோட நீர் பாதையில் அந்த நீர் சுழற்சி வந்து ஆல்ட்ரு ஆகி அது மூலமாக ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஒரு கண்டிஷன், ஆங்கிள் ரெஸ்ட்ரிக்ஷன் குளோக்கோமான்னு சொல்லுவோம். இது இல்லாமல் ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமா இல்லை ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமாங்கிறது நீர் பாதையை பொறுத்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண் ப்ரெஷர்லேயே வர்றதுக்கான வாய்ப்புகள் 4-5 ரீசன்ஸ் இருக்குது. கண் ப்ரெஷர் வந்து நம்ம ஃபேமிலிஸ்லேயும் வர்றதுக்கு ஒரு ரீசன், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் குளோக்கோமாவும் வரும். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ இருந்துச்சுன்னா யூஸ்வலாகவே நாங்கள் ஃபுல் ஃபேமிலியுமே ஸ்க்ரீன் பண்ண சொல்லுவோம். ஏன்னா மரபணு சம்மந்தப்பட்டதுக்கான நிறையா ரிசர்ச் இருக்குது. ஒரு 4 பேர் அவங்க வீட்டில் பசங்க இருக்காங்கன்னா 4 பேரில் ஒருத்தருக்காவது குளுக்கோமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேர பசங்க 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 பேருக்காவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி தவிர்க்கலான்னா நம்ம முன்னாடியே நம்ம செக்கப் பண்ணிக்கிட்டோன்னா அதை நம்ம தவிர்த்துக்கலாம். எப்பயுமே தாத்தாவோ பாட்டியோ நம்ம குளுக்கோமான்னு ஒருத்தவங்களை புதுசாக கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால் நான் உடனடியாக சொல்லிவிடுவேன், உங்களோட பேர பசங்க உங்கள் பசங்க எல்லாரையுமே வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே செக் பண்ணிக்க சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து லேட்டாக தான் கண்டுபிடிச்சி உங்கள் நரம்பு ஆல்ரெடி பாதிச்சிருச்சு. அவங்க ஆரம்ப கட்டத்திலே பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க பார்வை இழப்பை நம்ம தடுக்க முடியும். மருந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை மருந்து போகிறது மூலம் நம்ம பார்வை இழப்பை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கவுன்சில் பண்ணுவோம். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காவது பெரியவங்களுக்கு யாருக்காவது கண் ப்ரெஷர்னு சொல்லி மருந்து போட்டுட்டு இருந்தாங்க, இல்லை ஆப்ரேஷன் ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பிளட் ரிலேஷன்ஸ் எல்லாருமே செக் பண்ணிக்கிறது நல்லது.
இணைந்தே இருங்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி அலைவரிசைகளோடு.